அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். சிம்ம ராசி நேயர்களே, 1/4/2024 ஏப்ரல் மாதம் சிம்ம ராசி அப்படின்னு சொல்ல உடனே சிங்கத்தினுடைய வடிவத்தை கொண்ட சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கௌரவம், கம்பீரம், அதிகார தோரணை, ஒரு இடத்துல வந்து நிமிர்ந்து ஒரு மேன்லியா நடக்கிறாங்க அப்படின்னா சிம்ம ராசி. ஒரு இடத்துல வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்குள்ள மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரங்களை கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு 1/4/2024 ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் நிறைந்ததா இருக்க போது, புதிய திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் வழியில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்க போது. தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தையும் அதே நேரத்துல உங்களுடைய சுய முடிவுகள் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ 1/4/2024 ஏப்ரல் மாதம் சிம்மராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி அப்படின்னு எடுக்கும்போது இந்த மாத தொடக்கத்துல ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைகிறாருங்க. 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் உச்சம் பெற்ற சுக்கிரனோட இணையிறதுனால மாத தொடர்ந்து 20 நாட்கள் வந்து மிக சிறப்பான யோகத்தை ஏற்படு. ஐயோ, நீண்ட நாள் வழக்கு நிவர்த்தி ஆகினும், நீண்ட நாள் பஞ்சாயத்து, நீண்ட நாள் பகை சாதகமாக்கி கொடுத்துரும். அதே போல 21ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ள சூரிய பகவான் ராகுவை கடக்க போறாரு. சிம்ம ராசி நேயர்களுக்கு சொல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய மாதமா இந்த 10 நாட்கள் இருக்க போது. கண்டிப்பாக புதிய முயற்சிகள், புதிய பணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், நான் புதுசா இதில் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த 10 நாட்கள்ல அவாய்ட் பண்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல தந்தையாருடைய ஆரோக்கியத்திலையும் சரி, ஜாதகர் சிம்மராசி நேயர்களே உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரி கவனம் கண்டிப்பா தேவை. வெளிநாடு வெளியூர் பயணங்களை அவசியம் ஏற்பட்டா அதுக்கு ஒரு டிரைவரை போட்டுட்டோ இல்லை அதுக்கேற்ற ஒரு பாதுகாப்புடன் செல்வது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா பொருளாதாரம் சொல்லும்போது 2ஆம் அதிபதி 9ல இருக்காரு. பணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமா இருக்கும். ஆனா பணம் உங்க கையில வந்து சேரும்போது அதுக்கேற்ற பட்ஜெட்டும் கரெக்டா இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானிச்சு செலவு பண்றது சிறப்பாகும். சிம்மராசி நேயர்கள் அதிக செலவுகளை பண்ண மாட்டாங்க. ஆனா இப்போ உள்ள இந்த கிரக காலகட்டம் வந்து தேவையில்லாத மருத்துவ செலவையாவது வீட்டில் இழுத்து விடுறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம் இந்த மாதம் எப்படி இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு? பொருளாதாரம் வரவேண்டிய வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்க போது ஒரு சிறு சேமிப்பை இந்த மாதம் தொடங்கக்கூடியதை ஏற்படுத்தி சுட்டி காட்ட போதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்குறுதி கொடுக்கும்போது நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் மற்றவருக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்தோ மற்றவருக்காக வாக்கு கொடுக்குறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு இதில் மாட்ட போகிறத சுட்டி காட்டுங்க. ஸோ ராசிநாதன் 21ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி ராகுவை கிராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி உதவிகள்லாம் உங்களை தேடி வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த நிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து உங்களோட உத்தியோகத்தில் உங்களோட கண்டிப்பு, உங்களோட பேச்சுகள், உங்களோட ஸ்டைலை விரும்பக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. ஆனால் உத்தியோகத்தில் நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையுமா அப்படின்னாக்கா 40% தான் சாதகமாக அமையும். அப்போது அந்த உத்தியோகத்துக்கு நீங்கள் எந்த அளவு உழைச்சா போதுமோ அதை செய்கிறது சிறப்பாக. நீங்களே பொறுப்பேற்றுக்கிட்டு எல்லாத்தையும் அதிகாரம் பண்ண போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லறம் பேசும்போது இந்த மாதம் வந்து இல்லறம் சொல்லக்கூடிய கலத்திரத்தோட கொஞ்சம் அமைதி காப்பது சிறப்பாக இருக்கும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் தவிர்க்கிறது மிக மிக உத்தமங்க. சிம்மராசி நேயர்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதுலேயும் சனி தசையோ அப்படி இல்லைன்னா ராகு தசையோ நடக்குது அப்படின்னாக்கா கவனமாக இருக்கிறது. அதுவும் வரனுடைய பேக்ரவுண்டாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும், செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஸோ அடுத்த நிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். கண்டிப்பாக யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்பட போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர்க்கடுப்பு, அதாவது ஒரு ஃப்ரீயான ஒரு யூரினும் மோஷனும் இருக்காது. செரிமானம் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஹீட்டுனால, உஷ்ணத்தினால சில பாதிப்புகள், உடம்புல கட்டி வர்றது, ஸ்கின்னு ட்ரை ஆகிறது, உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்தது வந்து தொழில். 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்காருங்க. அதுவும் ராகுவோட இணையிறாரு. ஸோ தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும் போது மேலும் விரிவடைய போது. ஆனால் மூலதன பணம் வந்து அதில் அந்த சார்ந்த கணக்கு வழக்கெல்லாம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ எதிர்பாராத வகையில் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்கள் தொழிலில் இந்த மாதம் ஏற்படுத்தி தரப்போகுது. பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்போகுது. 4ஆம் அதிபதி 9ல இருக்கிறதுனால கண்டிப்பாக பசங்களுடைய, அதாவது சிம்ம ராசி குழந்தைகளுடைய கண் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் கொடுங்க. உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் கொடுங்க.
எப்போதும் ஜங்க் ஃபுட்டுன்னு இல்லாமல் வெஜிடபிள்ஸை அதிகமாக கொடுங்க. கேரட்டை பச்சையாக சாப்பிட கொடுங்க, வெண்டைக்காய் லேடிஸ் ஃபிங்கரை பச்சையாக சாப்பிட கொடுங்க. இது சார்ந்த உணவு பழக்கத்தின் மூலியமாக பிள்ளைகளுடைய கவனத்திறன் ஐக்கியூ வந்து அதிகரித்து கொடுக்குங்க. ஸோ இந்த 1/4/2024 சிம்மராசி நேயர்களுக்கு மேலும் இந்த மாதம் சிறப்பாக அமைய கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் உக்கிரமான எல்லை தெய்வங்கள் முனீஸ்வரர், ஐயனார், பத்ரகாளி, பிரத்யங்கரா இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களுக்கு போயிட்டு பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. அதுலேயும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் அமாவாசையும் செய்வது மிக பெரிய ஒரு சரித்திரமாகவே இருக்க போதுங்க. இந்த செவ்வாய் சனி பாதிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் மேலும் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட வண்ணம் ஆரஞ்சு நிற வண்ணம். ஸோ 1/4/2024 சிம்ம ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான வாய்ப்புகள் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.